மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 41. அடிபணிதல். ஆயத்து 25 முதல் 54 வரை. நாம் அவர்களுக்கு கூட்டாளிகளை இணைத்து விட்டோம். அவர்கள் அவர்களுக்கு முன்னால் இருப்பதையும் பின்னால் இருப்பதையும் அழகாக்கி காண்பித்தார்கள். அன்றியும் அவர்களுக்கு முன்னே சென்று போன ஜின்களும் மனிதர்களுமாகிய சமூகத்தார் மீது நம் வாக்கு உறுதியாகிவிட்டது. நிச்சயமாக அவர்கள் நஷ்டவாளிகள் ஆனார்கள். இந்த குரானை நீங்கள் செவியேற்காதீர்கள், அதில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்துங்கள், நீங்கள் அதனால் மிகைத்து விடுவீர்கள் என்றும் அநியாயக்காரர்கள் கூறினர். ஆகவே நிராகரிப்பவர்களை நாம் நிச்சயமாக கொடிய வேதனையை சுவைக்கச் செய்வோம். அன்றியும் நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருந்ததில் மிக தீயதை அவர்களுக்கு கூலியாக கொடுப்போம். அதுவேதான் அல்லாஹ்வுடைய பகைவர்களுக்குள்ள கூலியாகும், அதாவது நரகம். நம் வழியை அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததன் கூலியாக அவர்களுக்கு நிரந்தரமான வீடு அதில்தான் உண்டு. நிராகரிப்பவர்கள், எங்கள் இறைவா, ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் எங்களை வழிகெடுத்தோரை எங்களுக்கு காட்டுவாயாக. அவ்விருவரையும் தாழ்ந்தவர்களாக்கி நாங்கள் எங்களுடைய கால்களுக்கு கீழாக்குவோம் என கூறுவார்கள். நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாதான் என்று உறுதியாக நிலைத்து நிற்கிறார்களோ, நிச்சயமாக அவர்களிடம் வானவர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், கவலையும் பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சி பெறுங்கள் என்று இறங்குவார்கள். நாங்கள் உலக வாழ்விலும் மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்கள். மேலும் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் அதில் உங்களுக்கு இருக்கிறது. அதில் நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் மன்னிப்பவன் மிக்க கருணையாளனிடமிருந்துள்ள விருந்தாகும்.
எவர் அல்லாவின் பக்கம் அழைத்தவர்களாக நல்ல செயல்கள் செய்து நிச்சயமாக நான் சமாதானத்தை விரும்புபவர்களில் நின்றும் உள்ளவன் என்று கூறுகின்றாரோ அவரை விட சொல்லால் அழகியவர் யார்? நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது. நீர் நன்மையை கொண்டே தடுத்துக் கொள்வீராக. அப்பொழுது யாருக்கும் உமக்குமிடையே பகைமை இருந்ததோ அவர் உற்ற நண்பர் போல் ஆகிவிடுவார். பொறுமையாக இருந்தார்களே அவர்களைத் தவிர வேறு யாரும் அதை அடைய மாட்டார்கள். மேலும் மகத்தான நற்பாக்கியம் உடையவர்களைத் தவிர வேறு யாரும் அதை அடைய மாட்டார்கள். உங்களுக்கு ஷைத்தானிடத்திலிருந்து ஏதேனும் தவறான எண்ணம் உம்மை தூண்டுமாயின் உடனே அல்லாவிடம் காவல் தேடிக் கொள்வீராக. நிச்சயமாக அவன் செவியேற்பவன், நன்கு அறிபவன். இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் அவனுடைய படைப்புகளில் உள்ளவைதாம். ஆகவே நீங்கள் அல்லாவையே அழைப்பவர்களாக இருந்தால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வழிபாடு செய்யாதீர்கள். இவற்றை படைத்தவனாகிய அல்லாவுக்கே பணிந்து விடுங்கள். ஆனால் பெருமை அடித்தவர்களாக இருப்பின் உம் இறைவனிடம் இருப்பவர்கள் இரவிலும் பகலிலும் அவன் தூய்மையை போற்றியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சோர்வடைவதும் இல்லை. பூமியானது காய்ந்து வறண்டு கிடப்பதை நீர் பார்ப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளதாகும். அதன் மீது நாம் மழையை பொழியச் செய்தால் அது பசுமையாக வளர்கிறது. உயிர்ப்பித்தவனே, நிச்சயமாக இறந்தவர்களையும் திட்டமாக உயிர்ப்பிக்கின்றவன். நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். நிச்சயமாக எவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளில் குறை காண்கின்றார்களோ அவர்கள் நமக்கு மறைக்கப்படவில்லை. ஆகவே நரகத்தில் எரியப்படுபவன் நல்லவனா அல்லது தீர்ப்பு நாளன்று அச்சம் தீர்ந்து வருபவனா? நீங்கள் விரும்பியதை செய்து கொண்டிருங்கள். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவனாகவே இருக்கின்றான். நிச்சயமாக இவர்களிடம் வேத விளக்கம் வந்தபோது அதனை நிராகரித்தார்கள். இது நிச்சயமாக மிகவும் உறுதியான வேதமாகும். அதனிடம் அதற்கு முன்னிருந்தோ அதற்கு பின்னிருந்தோ முரண்பாடான எதுவும் நெருங்காது. புகழுக்குரிய ஞானமிக்கவனிடமிருந்து இறங்கியுள்ளது.
உமக்கு முன்னர் வந்த தூதர்களுக்கு விளக்கப்பட்டதே அன்றி உமக்கு கூறப்படவில்லை. நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிக மன்னிப்போனாகவும் நோவினை செய்யும் வேதனை செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றான். நாம் இதை அரபி அல்லாத வேற்றுமொழியில் உள்ள குரானாக இறக்கியிருந்தால் இதன் விஷயங்கள் தெளிவாக விளக்கப்பட்டிருக்க கூடாதா? புரியும்படியாக இல்லை, அரபியராக இருக்கக்கூடாதா என்று அவர்கள் கூறியிருப்பார்கள். இது நம்பிக்கை கொண்டவர்களுக்கே வழிகாட்டியும் சுகமும் ஆகும் என்று கூறுவீராக. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அவர்களுடைய காதுகளில் செவிட்டுத்தனம் இருக்கிறது, இன்னும் அவர்களில் குருட்டுத்தனமும் இருக்கிறது. எனவே அவர்கள் வெகு தொலைவான இடத்திலிருந்து அழைக்கப்படுவார்கள். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான வேதத்தை கொடுத்தோம். ஆனால் அதில் மாறுபாடுகள் செய்யப்பட்டுவிட்டன. அன்றியும் உமது இறைவனிடமிருந்து ஏற்கனவே வாக்கு ஏற்படாது போயிருந்தால் அவர்களுக்கிடையே தீர்ப்பு அளிக்கப்பட்டே இருக்கும். நிச்சயமாக அவர்களும் ஆழ்ந்த சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். எவர் நற்செயல் செய்கின்றாரோ அவருக்கே நன்மையாகும். எவர் பாவம் செய்கின்றாரோ அவருக்கே கேடாகும். அன்றியும் உம்முடைய இறைவன் அடியார்களுக்கு சிறிதும் அநியாயம் செய்பவன் அல்ல. காலம் பற்றிய ஞானம் அவனுக்கே சொந்தமானது. இன்னும் அவன் அறியாமல் கனிகளில் எதுவும் அவற்றின் பாளைகளிலிருந்து வெளிவருவதில்லை. எந்த பெண்ணும் கர்ப்பம் கொள்வதும் அல்ல, பிரசவிப்பதும் இல்லை. அந்நாளில் அவன் எனக்கு இணையாக்கப்பட்டவை எங்கே என்று அவர்களிடம் கேட்பான். அப்போது அவர்கள், எங்களில் எவருமே சாட்சி கூறுபவர்கள் இல்லை என்று நாங்கள் உனக்கு அறிவித்து விடுகின்றோம் என்று கூறுவார்கள். அன்றியும் முன்னால் அவர்கள் அழைத்துக் கொண்டிருந்தவை அவர்களை விட்டும் மறைந்துவிடும். எனவே அவர்களுக்கு புகலிடமில்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். மனிதன் நல்லதை கேட்பதற்கு சோர்வடைவதில்லை. ஆனால் அவனை கெடுதி தீண்டுமாயின் அவன் மனமுடைந்து நிராசை உள்ளவனாக ஆகின்றான்.
எனினும் அவனை தீண்டியிருந்த கெடுதிக்கு பின்னர் நாம் அவனை நம் கருணையை சுவைக்கச் செய்தால் அவன், இது எனக்கு உரியதே ஆகும், அன்றியும் வேலை ஏற்படுமென நான் நினைக்கவில்லை. நான் என்னுடைய இறைவனிடம் திருப்பி அனுப்பப்பட்டாலும் நிச்சயமாக அவனிடத்தில் எனக்கு நன்மையே கிடைக்கும் என்று திட்டமாக சொல்கின்றான். ஆகவே நிராகரிப்பவர்கள் செய்தவற்றை அவர்களுக்கு நிச்சயமாக நாம் தெரிவிப்போம். மேலும் நாம் அவர்களை நிச்சயமாக கடுமையான வேதனையை சுவைக்கச் செய்வோம். அன்றியும் மனிதனுக்கு நாம் அருள் புரிந்தால் அவன் நம்மை மறுத்து விலகிச் செல்கின்றான். ஆனால் அவனை ஒரு கெடுதி தீண்டினால் நீண்ட பிரார்த்தனை செய்கின்றான். அல்லாவிடமிருந்துள்ளதாக இருந்தும் இதை நீங்கள் நிராகரித்தால் தூரமான விரோதத்தில் உள்ளவர்களை விட அதிக வழிகேடன் யார் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று நீர் கேளும்.
நிச்சயமாக உண்மையானதுதான் என்று அவர்களுக்கு தெளிவாகும் பொருட்டு நம்முடைய அத்தாட்சிகளை பல கோணங்களிலும் அவர்களுக்குள்ளேயும் சீக்கிரமே நாம் அவர்களுக்கு காண்பிப்போம். உம் இறைவன் நிச்சயமாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது உமக்கு போதுமானதாக இல்லையா?
அறிந்து கொள்க, நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை சந்திப்பது குறித்து சந்தேகத்தில் இருக்கின்றார்கள். அறிந்து கொள்க, நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களையும் சூழ்ந்து இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.